இது முழுசா வந்து மார்டின் லாட்டரியோடைய வளையத்துக்காக வைக்கப்படுகிற ரைடு. இதுல ஏன் குறிப்பிட்ட அர்ஜுன் ரெட்டியை பண்றாங்க அப்படின்னா, இவர்கள் தான் மார்டின்னா தனிப்பட்ட முறையில ரொம்ப அழுத்தம் கொடுத்து அவருக்கு முன்தொகையாக ஐநூறு கோடி ரூபா மார்டின் தான் கொடுத்துருக்காரு. நீங்க கண்டிப்பா வந்து இந்த முறை எடப்பாடிக்காக எனக்காக செஞ்சு கொடுத்தாகணும்னு கட்டாயப்படுத்தி பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இப்ப மார்டினை மத்திய அரசாங்கத்தின் வளையத்துக்குள்ளார வர வச்சது. இந்த கப்பலுக்கு பர்மிஷன் கேட்டுதான் மார்டின் லாட்டரி திமுகவிட்ட அணுகுனார். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நாளைக்கு இது அரசாங்கத்தை கெட்ட பேர் வரும், திமுக கை கழுவிருச்சு. அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை என் பக்கத்து கொண்டுட்டு வந்தாதான் நாளைக்கு அது அவருக்கு தேர்தல் சமயத்துல வலு சேர்க்குங்கிறதுக்காக தான் அர்ஜுன் ரெட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வச்சு நாளைக்கு திமுகக்குள்ளார இருக்கிற கூட்டணியில கல்லு வீசி கலவரத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, நான் இப்பயும் அதான் சொல்றேங்கிற மாதிரி அவருடைய நேற்றுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தோன்னு தான் இன்னைக்கு காலையில இப்ப திரும்பி ரைடுகள் ஆரம்பிக்குது.
நேற்று பேசியிருந்தார்.
Thangamani, Velumani, C V Shanmugam, R B Udhayakumar, Sellur Raju இது எல்லாமே இப்ப இவர்கிட்ட கான்டாக்ட்ல இல்ல. ஆட்கள் பலத்தை உடைச்சாச்சு, பண ஃப்ளோவை குறைச்சிட்டா இவரை ஈஸியா அடிச்சு தூக்கி போட்டுடலாம், இல்லைன்னா நமக்கு தேவையானதை அடியப்படி அடிப்பணிய வைக்கலாங்கிறது தான் பாஜகவுடைய திட்டமா இருக்கு. உதயநிதி நடத்திய இளைஞரணி மாநாடை விட சக்சஸாக பார்க்கப்பட்டது விசிகா மாநாடு. அதற்கு உண்டான கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி, பண செலவு, மொபிலைஸ் பண்ணது, எந்த இடத்துல வைக்கணும், எப்படி கொள்கை பேசணும், என்ன பேசணும், யார் யார் மேடையில உட்காரணுங்கிற வரைக்கும் முடிவு பண்ணது அர்ஜுன் ரெட்டிங்கிறப்ப குலத்தோர் சமூகம் உள்ள வந்து கவுண்டரை காலி பண்ணிருச்சு. கவுண்டர் வந்து காலி பண்ண மாதிரி இவங்க வந்து காலி பண்ணிட்டாங்கன்னு பேச்சு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எஸ்பி வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சுட்டு துணை முதலமைச்சராக ஓபிஎஸ் இருப்பார். இதுதான் பிளான் ஏ. இதை காப்பாத்திக்கணும் அப்படின்னா பிளான் பி என்ன அப்படின்னா,
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் trichy surya அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா வீட்டில் ரெய்டு அப்படின்னு காலையில இருந்து செய்தி வந்துகிட்டு இருக்குது. லாட்ரி மார்டின் அவருடைய வீட்லயும் ரெய்டு போயிட்டு இருக்குது அப்படின்றாங்க. திடுதிப்புன்னு என்ன ஒரு திடீர்னு விசிகேவில துணை பொதுச் செயலாளர்னு வந்தாரு. விசிகேவை வந்து ஏதோ மிரட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்களா அல்லது இவரையே மிரட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க?
இல்ல, விசிகாவை மிரட்ட வேண்டிய கட்டாயத்தில் இடியோ மத்திய அரசாங்கமோ கிடையாது. இது முழுசா வந்து மார்டின் லாட்டரியோடைய வளையத்துக்காக வைக்கப்படுகிற ரைடு. இதுல ஏன் குறிப்பிட்ட அர்ஜுன் ரெட்டியை பண்றாங்க அப்படின்னா, இவர்கள் தான் சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பின்புலமாக இருக்கிறது. இப்ப நீங்க இந்த ரைடு இன்னையோட நீங்க மட்டும் கோக்க கூடாது.
விசிகேல இருக்கிறாரு, விசிகே திமுக கூட்டணியில இருக்குது. ஆனா எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்றாரு.
அதாவது தோழர், நீங்க ஒரே ஒரு சின்ன விஷயம் பாருங்க. இப்ப இதற்கு முன்னாடி வரைக்கும் எப்ப பார்த்தாலும் பாம்பாட்டி பழனிசாமி பத்திரிகையாளர்கள் முன்னாடி வந்துட்டு யார் எத்தனை முறை கேட்டாலும் சரி, இனிமேட்டு எந்த சூழ்நிலையிலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாது, கூட்டணி கிடையாதுன்னு இவ்வளோ தூரம் அழுத்தம் திருத்தமா பேசினவரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாம்பு படுத்துருச்சு, கையை எந்திரிக்கவே இல்லை. நாளைக்கு கூட்டணிங்கிறது இருக்குங்கிற அளவுக்கு பாஜகவும் பாமகவும் பத்திரிகையாளர் கேட்கறப்ப நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாஜக கூட கிடையாது, நீங்க ஏன் திரும்பி அதை கேட்கறீங்கன்னு கூட சொல்ல முடியாதவர் ஏன் அந்த வார்த்தையை அவர் வாயிலிருந்து திரும்பி கூட்டணிக்கு தயாராகிற நிலை வந்துச்சு அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பதினெட்டு இடங்கள்ல ரைடு வந்துச்சு. சேலத்துல வந்து இளங்கோன்னு சொல்லி அதிமுகவோட மாவட்ட செயலர், அவரு தான் எடப்பாடியோட நிழல். தங்கமணி சி வி சண்முகத்தை முழு நம்பிக்கையுடன் வச்சிருந்தாலும் அவர்கள் வந்து இப்ப இவர்கிட்ட சரியா இல்லை. சி வி சண்முகம் கம்ப்ளீட்டா சசிகலா கான்டாக்ட்ல இருக்காரு. அதனால அவர் நம்பி இருந்தது இளங்கோவை தான். சசிகலா அம்மையார் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட செயலர்களுக்கு தீபாவளிக்கு ஸ்வீட் பாக்ஸ் அமைச்சாங்க.
ஆமா, கேள்விப்பட்டேன்.
ஆமா, பணம் கொடுத்தாங்க. அவங்க ஒரு ரூபா கொடுத்துருக்குறாங்க எல்லாத்துக்கும். அவங்க பணம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவர் எல்லா எம்எல்ஏங்களுக்கும் ரெண்டு ரூபா கொடுத்துருக்காரு.
ரெண்டு ரூபான்னா ரெண்டு லட்சமா ரெண்டு கோடி.
ரெண்டு கோடி ரெண்டு கோடி எல்லாத்துக்கும் ரெண்டு கோடி கொடுத்துருக்காரு. திண்டுக்கல் சீனிவாசனுக்கு மட்டும் அது என்ன ஸ்பெஷல்னு தெரியல, அவருக்கு மட்டும் மூணு கோடி கொடுத்துருக்காரு, ஒரு ரூபா ஜாஸ்தியா. மற்ற எல்லாத்துக்குமே அவரும் பணம் கொடுத்துருக்காங்க, இவங்களும் பணம் கொடுத்துருக்காங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, சசிகலா கொடுத்த பணத்தை எந்த சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளரும் வேணாம்னு சொல்ல வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு சிம்பிளான சைன் தான். நம்ம கொடுக்கறத நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க ஏன் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் நம்ம கிட்ட படிய மாட்டேங்கிறான் அப்படிங்கிறது, இவன் நம்ம கிட்ட வருவானா மாட்டானா அந்த அம்மா டெஸ்ட் பண்ணதை நீ பணத்துக்காக போயிடாதன்னு சொல்லி இவர் பணத்தை இறக்குறாரு. இந்த பணத்தை மொபிலைஸ் பண்ணி கொடுத்த டீம்ல தான் பன்னெண்டு இடத்துல ரைடு நடந்துச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அடிச்ச இடம் அவ்வளவும் எடப்பாடியோடைய பணம் பதுங்கி இருக்கக்கூடிய பினாமிகள். அப்படிங்கிறப்பதான் டெல்லி வந்து நம்ம மேல கை வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு பயந்து இவர் ரொம்ப சேஃபா தான் பிளே பண்ணிட்டு இருந்தார். இப்ப எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு வழக்கு பிரச்சனைகள் வந்துச்சு. நீங்க இந்த ஒரு படத்துல சொல்ற மாதிரி என்ன தாண்டி போய் நீங்க அவனை என்ன வேணாலும் செஞ்சுக்கங்கிற மாதிரி இவர் படுத்துட்டு இப்பயும் சதா சொல்றேன், நீங்க என்ன தாண்டி போய் அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னு எல்லாத்தையும் விட்டாரு. விஜயபாஸ்கர் ஹெல்த்துக்கும் குட்கா வழக்கு ஸ்பீடப் ஆனதுக்கு அப்புறமேலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பண்ண தப்புக்கு நீ அனுபவின்ட்டார். அமைச்சர்கள் நிறைய பேர் எடப்பாடி கிட்ட இருந்து வெளியில திரும்பி சசிகலாட்ட போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் தன்னை மட்டும் காப்பாற்றிக் கொள்கிறார், தன்னுடைய பணத்தை செலவு பண்ண மாட்டேங்கிறாரு, எங்கேயாவது அவருக்குன்னு ஒரு லாபி சோர்ஸ் வச்சுக்கிட்டு தன்னை மட்டும் காப்பாத்திக்கிறதுக்காக வச்சிருக்காரு. திமுகவுமே கொடநாடு வழக்கு எடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு எல்லா அதிகாரிகள் விசாரணை அதிகாரிகள்னு சொல்றதுதான் எவிடன்ஸே தேவையில்லை, அவ்வளோ ஸ்ட்ராங்கா மெட்டீரியல்ஸ் இருக்கான் எடப்பாடியை ஃப்ரேம் பண்றதுக்கு. அந்த கொடநாடு வழக்கை தொட்டாலே எடப்பாடியை ஈஸியா தூக்கிடலாம். ஆனா திமுக ஏன் அதை தொடவே மாட்டேங்குது? ஏன் எந்த எடப்பாடியை நாளைக்கு டார்கெட் பண்ண மாட்டேங்குது? தேர்தல் அறிக்கையில் நாளைக்கு அதிமுக அமைச்சர்களை ஊழல் அமைச்சர்களை கைது செய்வேன்னு சொன்ன ஸ்டாலின் ஏன் இன்னைக்கு நாளைக்கு மௌனம் காக்கிறார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கிறப்ப, ஏதோ ஒரு லாபியில தனக்கு தேவையான ஒரு அடைக்கலத்தை நாளைக்கு எல்லாத்துக்கிட்டையும் இவர் மட்டும் சேஃப் ஆயிட்டு நம்மளை மாட்டி விடுறாருங்கிற வருத்தங்கள் எல்லா அமைச்சர்கள்ட்டையும் இருக்கு.
சார் சிம்பிளா சொல்லணும்னா செந்தில் பாலாஜி பிரச்சனை வருது, திமுக கைவிட்டுச்சா? இப்ப அப்படி இருக்கிறப்ப எடப்பாடி அதிமுகவில் வரக்கூடிய அமைச்சர்களுக்கு பிரச்சனை வரப்ப நீ ஓஞ்ச உன் வீட்டுல தானே சாவு, எனக்கு என்ன, நீ போய் அழுவு அப்படின்ட்டு விட்டுறாரு. இந்த பிரச்சனைகள் இவரை தொடமாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்ததை உடஞ்சி இப்ப டெல்லியோடைய கவனம் முழுமையா எடப்பாடி அடிச்சு நொறுக்கணும் அப்படிங்கிற கான்சன்ட்ரேஷன் இப்பதான் வருது. இப்ப இதை தொடர்ந்து தான் நேத்தி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. முதல்ல நான் கூட்டணி இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு சொன்னதுக்கு அப்புறம் திரும்பி பேசும் பொருள் ஆகுது அப்படின்னோன்னா நேத்தி ஒரு அறிக்கையை நான் முன்னையே சொல்லியிருந்தேன், பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, நான் இப்பயும் அதான் சொல்றேங்கிற மாதிரி அவருடைய நேத்திக்கு ஒரு அறிக்கை கொடுத்தோன்னே தான் இன்னைக்கு காலையில இப்ப திரும்பி ரைடுகள் ஆரம்பிக்குது.
நேற்று பேசியிருந்தார்.
மார்டின் லாட்டரி தான் பிரசாந்த் கிஷோரை மீண்டும் அதிமுகவுக்கு தேர்தல் வியூக அமைப்பாளராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அர்ஜுன் ரெட்டியோடைய சின்ன வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு ஷார்ட்டா சொல்லணும்னா அவர் வந்து ஈசிஆர்ல ஒரு ஜிம்ல கோச்சா இருக்கிறார். அந்த கோச்சுக்கு அந்த ஜிம்முக்கு வந்து மார்டின் லாட்டரியோட மகள் வந்து அடிக்கடி போகக்கூடிய ஜிம். அங்க நாளைக்கு பழகுறாங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமேலு நாளைக்கு மருமகனானதுனால இவர்கிட்ட ஒரு பகுதியான சொத்தை கொடுத்துட்டு, ஆமா அந்த பங்கை கொடுத்துட்டு நீ என்னமோ பண்ணிக்க அப்படிங்கிறாங்க.
மகளுக்குரிய பங்கு.
எல்லாருமே ஒரு ஒரு கட்சிக்குள்ளார இருக்கிறாங்க. இப்ப ஒரு அவரோட இன்னொரு பையன் சார்லஸ் சொல்லி bjp யில இருக்கிறாரு, மே பதினெட்டு இயக்கத்திலையும் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கேயோ அரசியலை ஆளக்கூடிய ஏதோ ஒரு அதிகார கட்சிகளுக்குள்ளார இவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாமே. இப்ப அவங்களுடைய மார்டின் லாட்டரியோடைய மனைவி வந்து ஐஜேகேல பொறுப்புல இருக்கிறாங்க, உடையார் இதுல. அதனால வந்து இது மாதிரி அங்கங்க ஒரு சமுதாய ரீதியான ஒரு ஆட்டி பார்க்கக்கூடிய ஏதாவது எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம ஆளுங்க அங்க இருப்பான். இப்ப bjp க்கு வேணுமா ஐஜேகே இருக்குது, நாளைக்கு டிஎம்கேக்கு வேணுமா விசிகா இருக்குது, ஏடிஎம்கேக்கு வேணுமா அங்க ஒரு ஆளு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சுக்கிட்டு எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் நம்மளுடைய தொழில் இயங்கணுங்கிற மாதிரியான கண்ணோட்டத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அர்ஜுன் ரெட்டியோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போறாருன்னா, இது சபரிசன் பண்ண வேலை. ஸ்டாலினுடைய மருமகன் சபரிசனுக்கும் நெருங்கிய நண்பர் அவர் தான். நிறைய சர்ச்சைகள் நடுவில் அவர் கோடி கணக்கில் சபரிசன் வாட்ச் போட்டிருக்காருன்னு சொன்னதெல்லாம் பரிசளித்தவர் அர்ஜுன் ரெட்டி. இவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த நெருக்கம், மகன் மருகன் மருமகனுக்குள்ளார இருக்கக்கூடிய பனிப்போர் காரணமாக இவருக்கு எம்பி சீட்டு ஆசைப்படுறாரு அர்ஜுன் சீட்டு. அர்ஜுன் ரெட்டிக்கு எம்பி சீட்டு கேட்கிறப்ப சபரீசனால் நாளைக்கு திமுக அதிகாரம் பண்ணி வாங்கி தர முடியாது. ஏன்னா முழுமையா உதயநிதி தான் நாளைக்கு வேட்பாளர்களை முடிவு செய்வது, கூட்டணி பங்கிட்டு பாக்குறாருன்னு. இப்ப அர்ஜுன் ரெட்டிக்கு எனக்காக கொடுங்கன்னா அவர் கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்ச சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள்ல திருமாவளவன்ட்ட பேசி இவர் அவர் கட்சியில சேர்த்து விட்டு அந்த சேர்த்துக்கிறதுக்காக ஒரு பெரிய தொகை கைமாறுகிறது. அதுதான் அந்த மாநாடு நடத்தினதா இருக்கட்டும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திருமாவளவனுக்கு தொகுதிக்கு நூறு கோடி ரூபாய் செலவுக்கு பணம் கொடுத்ததா இருக்கட்டும், இதெல்லாம் நாளைக்கு எதை நம்பி கொடுக்கப்பட்டதுன்னா அர்ஜுன் ரெட்டிக்கு எம்பி சீட்டு தருவதாக தான் விசிகா ஒத்துக்குச்சு. நீங்க இதையும் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளவு நாள் கேட்காதவங்க இந்த முறை திமுக கிட்ட பொது தொகுதி கொடுங்க டிமாண்ட் பண்ணாங்க. நாளைக்கு நாலு ரிசர்வ்டுல எங்களுக்கு ரெண்டு ரிசர்வ்டு கொடுங்க, அதே மாதிரி நாலு பொது தொகுதியில ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு சாய்ஸ் லிஸ்ட் கொடுத்தது யாருக்காகனா அர்ஜுன் ரெட்டிக்காக தான். அந்த சூழ்நிலையில எந்த கட்சிக்கும் கூடுதலான கூட்டணி கட்சிகளுக்கு கூடுதலான எண்ணிக்கையில சீட்டு கொடுக்கல. நாளைக்கு போன முறை நின்னதுலயே நீங்க நின்னுக்கங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நாள் ரெண்டு தான் அப்படிங்கிறதுனால அந்த கூடுதல் எண்ணிக்கைக்கு முடியாம போறதுனால வேற காலம் தள்ளி போச்சு. இப்ப இவருக்கு என்ன தனிப்பட்ட முறையில் மார்ட்டினுக்கு இதுல என்ன ஆதாயம்னா, திமுக ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டுகள் முடிய போகுது. இவங்க கேட்டது ரெண்டு டிமாண்ட் வச்சாங்க டிஎம்கே கிட்ட. ஒண்ணு, நாளைக்கு மாட்டி லாட்டரி வந்து தமிழ்நாட்டில் சட்டப்பூர்வமாக அறி அறிவிக்க வேணும்னு கேட்டாங்க ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க நிறைய பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம மெரினா பீச்ல இருந்து ஆரம்பிச்சு நீங்க பாண்டிச்சேரி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த குறுகிய சின்ன சின்ன பீச்சுங்க எல்லாமே இன்னைக்கு கோவா ஸ்டைல்ல மாறி இருக்கும். இந்த கொடைகள் வச்சு இப்படி இந்த உட்டன்ல பீச் போட்டு அந்த ரொம்ப கிளீன் பண்ணி வச்சு உள்ள போகணும்னா கூட பணம் கொடுத்துட்டு போகணுங்கிற மாதிரி ரொம்ப ஃபாரின்ல இருக்க மாதிரி என்னடா இவ்வளவு நீட்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இது எதற்காக புறணமைக்கப்பட்டது அப்படின்னா கெசினோ கொண்டுட்டு வரதுக்காக தான் செஞ்சாங்க. கப்பலில் சூதாட்டம் ஆடக்கூடிய கப்பலை கொண்டாந்து கடல்ல நிப்பாட்டிடுவான். இந்த மாதிரி பாயிண்ட்லாம் அவன் அவன் இருந்துகிட்டு சின்ன போட்ல வந்து அந்த கப்பல்ல சூதாடுவாங்க. கோவால வெளிநாடுகள்ல இருக்கிற மாதிரி. ஆனா இந்த கப்பலுக்கு பர்மிஷன் கேட்டு தான் மார்டின் லாட்டரி திமுகவிட்ட அணுகுனார். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நாளைக்கு இது அரசாங்கத்தை கெட்ட பேர் வரும், திமுக கை கழுவிருச்சு. இப்ப இவங்களுடைய கவனத்தை தனக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரை தேடுறாங்க. அதுதான் எடப்பாடி. எடப்பாடி கிட்ட போகணும் அப்படிங்கிறப்ப இப்ப அவருக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு, தேர்தல் வியூக அமைப்பாளரா prashantkishore வரணும், அது ஒண்ணு. ரெண்டாவது, அவருக்கு கூட்டணி கட்சிகள் வலுவா இல்லை, திமுக ரொம்ப கூட்டணியில வலுவா இருக்குது. அதனால அங்க இருக்கக்கூடிய கட்சிகளை என் பக்கத்து கொண்டுட்டு வந்தாதான் நாளைக்கு அது அவருக்கு தேர்தல் சமயத்துல வலு சேர்க்குங்கிறதுக்காக தான் அர்ஜுன் ரெட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வச்சு நாளைக்கு திமுக குள்ளார இருக்கிற கூட்டணியில கல்லு வீசி கலவரத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார். இதுக்கு ஒரு புரிதலுக்கே சொல்லணும்னா, இப்ப prashantkishore கம்பெனியில அர்ஜுன் ரெட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்ப prashantkishore தான் வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜிக்கு தேர்தல் வியூக பொறுப்பாளர். நேரடியாக மம்தா பானர்ஜியிடம் தொடர்பில் இருந்த நபர் யாருன்னா அர்ஜுன் ரெட்டி தான். இப்ப வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி ஜெயிச்ச பிறகு அங்க இப்ப லாட்டரி லீகலைஸ் பண்ணிட்டாங்க இவனால. இப்ப மார்ட்டின் தான் அங்க லாட்டரி பண்றாரு. இப்ப இதே மாதிரி எடப்பாடிக்கும் நாளைக்கு இந்த மாதிரி உறுதுணையாக இருந்து இவர்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்தா அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் லாட்டரி கொண்டுட்டு வரேன்னு சொல்லி மார்ட்டினுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. சார், மா லாட்டரிக்கு ஏன் அவ்வளவு அடிச்சுக்கிறாங்க அப்படின்னீங்கன்னா, நியாயமா லாட்டரி தொழில் பண்ணீங்கன்னா நாளைக்கு காசு சம்பாதிக்க முடியாது பெரிய லெவல்லலாம். மார்ட்டின் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் காரணமே டூப்ளிகேட் லாட்டரி தான். அவருடைய அடையாளமே டூப்ளிகேட் லாட்டரி. ஒரு நம்பர் பல பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டான்லாம் முன்னாடிலாம் செய்திகள் வரும். கவுண்டமணி காமெடியில கூட கொண்டு போய் கொடுத்தா இது டூப்ளிகேட் லாட்டரி, ஒரிஜினல் லாட்டரி இவர் தான் எடுத்துட்டு வந்திருக்காருங்க வாங்கி. ஒரு நம்பர் போட்டா அதே நம்பர்ல நாளைக்கு நூறு நம் நூறு டிக்கெட்டு ஃபேக்கா போடுவோம்.
அந்த நம்பர்ல விழுந்துச்சுன்னா அந்த ஒரிஜினலுக்கு தான் பணம். அந்த நூறு பேர் வாங்கினவனும் நாளைக்கு நமக்கு விழுந்துச்சுங்கிற ஆச்சரியத்துல அவன் நாளைக்கு தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி இந்த பல பேருடைய சாவில் வளர்ச்சி அடைந்த நபர் தான் மார்டின் லாட்டரி. இன்னமும் தமிழ்நாட்டுல லீகலைஸா லாட்டரி இல்லைனாலும் தமிழ்நாட்டிலும் இன்னும் மார்டின் இல்லீகலாக லாட்டரி நடத்தி கொண்டே தான் இருக்காங்க. அந்த மூணு சீட்டு லாட்டரிங்குவாங்க, அதெல்லாம் நாளைக்கு மார்டின் பண்ற வேலை தாங்கிறப்ப அர்ஜுன் ரெட்டி இது ஒரு ரெட்டியார் லாபி கம்ப்ளீட்டா இது உள்ளார இருக்கு. vijay உடன் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் விஷ்ணு ரெட்டின்னு சொல்லிட்டு, இவர் யாரு அப்படின்னா சுஜய் ரெட்டியோடைய பிரதர் இன்லா. அவங்க சுஜய் ரெட்டி யாரு அப்படின்னா vijay அரசியல் கட்சி தொடங்குவதற்கும் விஜயை வந்து உதயநிதியை ஒரு எதிரி மாதிரி பார்க்க வச்சதுக்கும் அவர் உள்ளுக்குள்ளார களத்தை கொண்டுட்டு வந்து திமுகவை எதிர்க்க வைக்கிறதுக்கும் இந்த சுஜய் ரெட்டி தான் காரணம். சுஜய் ரெட்டி உதயநிதி ஸ்டாலினுடைய கல்லூரி கால நண்பர். இந்த மூன்று ஆண்டுகள்லையும் தொடர்ச்சியா நாளைக்கு எல்லா அரசியலாக்காக்கள்லையும் கோடிக்கணக்கில் கான்ட்ராக்ட் எடுத்த ஒரு நபர். சமீபத்துல தனக்கு தேவையானதை முழுமையாக உதயநிதி செய்ய மறுக்கிறாருங்கிறப்ப விஜயை வந்து சீண்டி விடுறாங்க. இப்ப இந்த விஷ்ணு ரெட்டி, சுஜய் ரெட்டி, அர்ஜுன் ரெட்டி மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு பேரும் யாருக்கு பாஸ், இவங்களுக்கு மேல ஒரு ஆள் டைரக்ஷன் பண்றதுன்னா சேகர் ரெட்டி, மணல் குவாரி. இந்த சேகர் ரெட்டியோடைய கோபம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க மணல் அள்ளி கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஸ்ஆர் மீன்ஸ் ராமச்சந்திரன் அவங்க டீம் இல்லாம சேகர் ரெட்டி மணல் எடுத்துக்கிட்டு இருந்தப்ப அவங்க கிட்ட கீழே வேலை பார்த்தவங்க இன்னைக்கு அவங்க தமிழ்நாட்டுல பாஸ் ஆயிட்டாங்க. நீங்க எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்கிறப்ப எல்லாருக்கும் தெரியும், ரெண்டாயிரம் ரூபா நோட்டுக்கு மக்கள் பேங்க் வாசல்ல நாளைக்கு அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தப்ப கூட கத்த கத்தையா ரெண்டாயிரம் ரூபா நோட்டு எடுத்தது சேகர் ரெட்டி வீட்டுல. இப்பயும் திருப்பதி தேவஸ்தானத்தோட ஒன் ஆஃப் the ட்ரஸ்டியா இருக்கிறாரு. திருப்பதி உண்டியல்ல விடுற பணத்தையும் நான் தாண்டா எண்ணணுங்கிற இடத்துல இருக்கிறவர் ஓபிஎஸ் உடைய பினாமியாக இருக்கிறார், நேரடியாக பாஜகவுடைய அதிகாரத்துவத்தில் இருக்கிறாருங்கிறப்ப இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இங்க இந்த இங்க அந்த bjp ல வேற ஒரு மலமாடு ஒன்று இருக்குது, அந்த அந்த ரெட்டியார் ஒரு டீம், இந்த ஆல் ரெட்டிஸ் எல்லாம் டீம் சேர்ந்துக்கிட்டு இங்க இருக்கிற அரசியலை என்னால் மாற்றி அமைக்க முடியும். நாளைக்கு இவங்களுக்கு கம்ப்ளீட்டா இப்ப எல்லாரும் ஒரே கோ நேர்கோடு என்ன சேர்றாங்க அப்படின்னா திமுகங்கிற கட்சி இருக்கக்கூடாது, மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? இப்ப இந்த இவங்க எல்லாமே வந்து சுஜய் ரெட்டியா இருக்கட்டும், சேகர் ரெட்டியா இருக்கட்டும், இவங்க எல்லாமே சவுக்கு சங்கருக்கும் ஃபண்டர்ஸ். இவனை வந்து திமுக விமர்சனம் பண்ண வைக்கிறதா இருக்கட்டும், திருமாவளவனை நாளைக்கு கூட்டணியை கலைச்சு அதிமுக கூட்டிட்டு வரதா இருக்கட்டும், இல்ல vijay கிட்ட கொண்டுட்டு போறதா இருக்கட்டும், வேல்முருகனை வந்து திருமாவளவன்ட்ட ரொம்ப நெருக்கமா வச்சுக்கிட்டு, எனக்கு வந்த தகவலை எடப்பாடி கிட்ட இருந்து வேல்முருகனுக்கும் திருமாவளவனுக்கும் தீபாவளி எப்போ ஒரு பெரிய தொகை இருக்குது. இந்த மாதிரி பணம் டிரான்சாக்ஷன் பண்றது. prashantkishore தேர்தலில் நேரடியாக களமிறங்கின பிறகு இதுக்கு மேல நான் தேர்தல் வியூக பொறுப்பாளராக எந்த கட்சிக்கும் வரதா இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை எடுத்ததாகவும், அவரை வந்து மார்டின்னா தனிப்பட்ட முறையில ரொம்ப அழுத்தம் கொடுத்து அவருக்கு முன்தொகையாக ஐநூறு கோடி ரூபா மார்டின் தான் கொடுத்துருக்காரு. நீங்க கண்டிப்பா வந்து இந்த முறை எடப்பாடிக்காக எனக்காக செஞ்சு கொடுத்தாகணும்னு கட்டாயப்படுத்தி பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் இப்ப மார்டினை மத்திய அரசாங்கத்தின் வளையத்துக்குள்ளார வர வச்சது. இவருக்கு இருக்கிற ஃபண்டு ஃப்ளோ, இவருக்கு இருக்கிற நாளைக்கு பினாமிகள், இவருக்கு பணம் முதலீடு செய்யக்கூடிய எடப்பாடிக்கு செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையுமே அவங்க நாளைக்கு டைட் பண்றாங்க. இவருக்கு பணம் இல்லாமல் திணறக்கூடிய சூழ்நிலையில் அதிகாரத்தை இழக்க வைப்பது மூச்சம், அதாவது உடனே கொல்லணும்னா என்ன செய்வீங்க? முதல்ல மூச்சை நிறுத்தணும். திணறப்பதான் நாளைக்கு க்ளோஸ் பண்ண முடியுங்கிற மாதிரி இப்ப அந்த பணத்தை நிப்பாட்டி பணத்தை வச்சுக்கிட்டு தான் ஆடுறாரு. பணத்தை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமேல ஏற்கனவே நம்பிக்கையா இருந்த வளையங்கள் எல்லாத்தையும் bjp க்ளோஸ் பண்ணிடுச்சு. Thangamani, Velumani, C V Shanmugam, R B Udhayakumar, Sellur Raju, இது எல்லாமே இப்ப இவர்கிட்ட கான்டாக்ட்ல இல்ல. ஆட்கள் பலத்தை உடைச்சாச்சு. பண ஃப்ளோவை குறைச்சிட்டா இவரை ஈஸியா அடிச்சு தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா நமக்கு தேவையானதை அடியப்படி அடிப்பணிய வைக்கலாங்கிறது தான் பாஜகவுடைய திட்டமா இருக்கு.
ஆதவ் அர்ஜுனாவை திருமா வந்து ரொம்ப நம்புறாரு, அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவருக்காக திமுக வந்து இந்த மூணு சீட்டுக்காக பேசுனது எல்லாமே இதுதான். இதெல்லாம் தெரியாம தான் திருமா இருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
சார், திருமாவுக்கு எல்லாம் தெரியும், ஆனால் அதை மீறி வெளியில வர முடியாம இருக்கிறாரு. ஒரு புரிதலுக்கு சொல்லணும்னா அவர் கட்சி நடத்துறாரு, அவருக்கும் ஒரு கட்சி அலுவலகம் இருக்கு, அவருக்குன்னு ஒரு சேனல் இருக்கு, அவரும் கட்சி நடத்தி ஆகணுங்கிறப்ப இன்னைக்கு எக்ஸ்பென்ஸ் ஆஃப் ரன்னிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிறது சாதாரணமா கிடையாது. நீங்க அவருக்கு எங்க பணத்துக்கு போவாருன்னு நினைக்கிறீங்க? அங்கங்க இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் சில பேர் சொந்த காசை போடுவான், சில பேர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், சில பேர் தொழில் செய்யறவங்களை மிரட்டி ஆளுங்கட்சியில இருக்கிறப்ப மிரட்டி வேணாம் வாங்கி கொடுப்பான். இதெல்லாம் வச்சுதான் கட்சி நடத்தணுமே தவிர இங்க நாளைக்கு பல்கா உங்களுக்கு நூறு கோடி இருநூறு கோடின்னு தூக்கி தூக்கி கொடுக்குறா. அப்படி எத்தனை மாநாடு திமுகவில் உதயநிதி நடத்திய இளைஞரணி மாநாடை விட சக்சஸாக பார்க்கப்பட்டது விசிகா மாநாடு. அதற்கு உண்டான கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி, பண செலவு, மொபிலைஸ் பண்ணது, எந்த இடத்துல வைக்கணும், எப்படி கொள்கை பேசணும், என்ன பேசணும், யார் யார் மேடையில உட்காரணுங்கிற வரைக்கும் முடிவு பண்ணது அர்ஜுன் ரெட்டிங்கிறப்ப இப்ப அந்த பணத்திற்காக திருமாவளவன் நாளைக்கு பதில் சொல்லி தானே அவனை கை கட்டி. இப்போ ஒரு சிம்பிளா சொல்லணும்னா, நீ நாளைக்கு நீ வேணாம் வெளியில போப்பா அப்படின்னா அப்ப என்கிட்ட வாங்கின காசை எடுத்து வை, எனக்கு எம்பி சீட்டு வாங்கி தரேன் தானே என்கிட்ட நீ பணம் வாங்கினா அதையும் வாங்கி தரல, அப்புறம் கட்சியை விட்டு பொறுப்பை விட்டு வெளில போ அப்படின்னா நாளைக்கு நீ எனக்கு வாங்கின காசெல்லாம் எடுத்து வைக்கணும் அர்ஜுன் ரெட்டி கேட்டால் திருமாவளவனால் திரும்பி கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அதற்கு அவர் ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிறாரு. அதனாலதான் இவன் வெளியில பொது ஊடகத்துல வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு சொல்றதா இருக்கும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்றதா இருக்கட்டும், மது ஒழிப்பு மாநாடை எடுத்து திமுக இக்கட்டான சூழ்நிலைக்கு நிறுத்துறதா இருக்கட்டும், இப்ப நாளைக்கு வேணும்னே அம்பேத்கர் நூல் வெளியிடுறேன்னு விஜயை கூப்பிட்டு திருமாவளவனை அந்த மேடை ஏத்துறதா இருக்கட்டும், இது எல்லாமே அர்ஜுன் ரெட்டி தனிப்பட்ட முறையில் கூட்டணியை உடைப்பதற்காக திருமாவளவன் ஒரு சூழ்நிலை கைதியாக மாறப்பட்டிருக்கார். பணத்திற்காக கை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
bjp ஒரு கேம் பிளே பண்ணுது, மார்டின் ஒரு கேம் பிளே பண்றார், திருமா ஒரு நெருக்கடியில் இருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. எடப்பாடி bjp பணிவார மாட்டார்?
எனக்கு பொறுத்த வரைக்கும் பணிஞ்சிருவார். அவங்க அவங்களோட திட்டமே என்ன அப்படின்னா, முன்னாடி அவங்களோட option A, plan A, plan B ரெண்டு வச்சிருக்காங்க. பிளான் ஏ என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, யார நாளைக்கு நீங்க கட்சி எடப்பாடி தலைமையில் மட்டும் இருந்து bjp அவங்க கூட சவாரி செஞ்சாலும் ஏற்கனவே நாங்க பண்ணி பார்த்துட்டோம், நீங்க ஃபெயிலியர் தான் கொடுக்குறீங்க. அப்ப நாளைக்கு கட்சி ஜெயிக்கணும்னா எல்லாத்தையும் ஒன்றிணைச்சாதான் கட்சி ஜெயிக்க முடியுங்கிற சூழ்நிலை இருக்கிறப்ப நாளைக்கு நீ ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கிறப்ப உன்னை வெளில தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
எடப்பாடியே வெளியே தள்ளணும்.
ஆமா, நீங்க தான் சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்களா? நீங்க சேர்த்து எல்லாத்தையும் ஒன்னா வச்சு பண்ணுனா நீ முடியாதுங்கிற. நீ சேர்த்துக்க சொன்னதுக்காக தான் போன தடவை நீ வேணான்ட்டு போன.
அவர் கணக்கு பண்ணது என்னன்னா, காங்கிரஸ் ஆட்சி வந்துடும், bjp வராது, அதனால நம்ம இவர் கூட இருந்தா எல்லாத்தையும் சேர்த்துக்க சொல்றாங்க, நம்ம காங்கிரஸுக்கு போனா ஆனா நம்மளே தான் பாஸா பார்ப்பான், இவங்களை சேர்த்துக்கங்கன்னு காங்கிரஸ் சொல்லாது, ஆட்சி மாறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அங்க போயிடுவோம், அது வரைக்கும் எம்பி எலெக்ஷன் வரைக்கும் இவங்க வேணாம்னு சொல்லிட்டு யாரு கூடயும் போகாம இருப்போம், முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காங்கிரஸோட போய் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு சுனில் மூலமா ராகுல் காந்திக்கு அவர் தான் பாரத் ஜோடோ யாத்திரா இன்சார்ஜ், இவருக்கும் வெற்றி நடை போடும் தமிழகமேன்னு சொல்லி பொறுப்பேற்றது இவர் தாங்கிறப்ப சுனில் மூலமா ராகுல் காந்தி கிட்ட பேசி கூட்டணியை முடிச்சுக்கலாம்னு பிளான் பண்ணாரு. இவன் தலையெழுத்து திரும்பி bjp வரும்னு எதிர்பார்க்கல. அப்ப அவங்களோட பிளான் ஏ என்ன தொழர்னா பாத்தீங்கன்னா, சசிகலாவை கட்சியின் பொதுச் செயலராக்குவது, ஓபிஎஸ் கட்சிக்குள்ளார சேர்த்து கட்சியுடைய பொருளாளராக்கிறது, அமமுகவை அதிமுகவுடன் இணைத்து விட்டு டிடிவி தினகரனுக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்துடுறது. ஸோ இப்போ இந்த மூணு பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு எடப்பாடியை வெளியில் தள்ளினால கவுண்டர் சமூகத்தை வந்து காலி பண்ணிட்டாங்க, மறுபடியும் இந்த லாபி வந்துடும், முக்குலத்தோர் சமூகம் உள்ள வந்து கவுண்டரை காலி பண்ணிருச்சு, கவுண்டர் வந்து காலி பண்ண மாதிரி இவங்க வந்து காலி பண்ணிட்டாங்கன்னு பேச்சு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எஸ்பி வேலுமணியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சுட்டு துணை முதலமைச்சராக ஓபிஎஸ் இருப்பார். இதுதான் பிளான் ஏ. அதாவது ஒன்னா மட்டும்தான் அடிச்சு வெளில நவுத்துறோம், இவங்க எல்லாத்தையும் திரும்பி ஒண்ணு சேர்த்து கூட்டணி கட்சிகளும் கம்ஃபர்டபுளா இருக்கு. இந்த பிளானுக்கு அண்ணாமலையும் செவி சாய்த்து விட்டார், மாநில தலைவரும் ஓகேங்கிறாரு, ஆர் என் ரவியும் ஓகேங்கிறாரு. இதை காப்பாத்திக்கணும் அப்படின்னா பிளான் பி என்ன அப்படின்னா, எடப்பாடி பொதுச் செயலாளராக இருப்பார் மறுபடியும். ஆனா அதிமுகக்குள்ளார ஓபிஎஸ் இணைச்சிட்டு டிடிவி தினகரன் bjp யோட கூட்டணியில் இருப்பதை எடப்பாடி பழனிசாமி தடுக்கவும் கூடாது, மறுக்கவும் கூடாது. அவர் என் கூட தான் இருப்பாரு, நான் எத்தனை சீட் வேணுமோ அதை நான் கொடுப்பேன், அது நீ என்னைய கேட்கக்கூடாது, அவர் எங்க கூட தான் இருப்பாருங்கிற மாதிரி சசிகலாவை மட்டும் வெளியில வச்சுட்டு மறுபடியும் இவரை வச்சு பிளே பண்றதுக்கு தான் அந்த பிளான் பி. இந்த பிளான் பியை செயல்படுத்துவதற்கு தான் இப்ப பிளான் ஏ பிளான் பி ரெண்டுக்குமே வந்து இவர் கையில பணம் இருக்கக்கூடாது, இவருக்கு நம்பிக்கையான ஆட்கள் இருக்கக்கூடாது. அதை செயல்படுத்துறப்ப அடிச்சு நொறுக்கி ஒத்தையில நிப்பாட்டினாதான் நாளைக்கு இந்த மாற்றங்கள் வருங்கிறதுக்கு தான் அந்த வேலை பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் பிளான் ஏ தான் அவங்களுக்கு ஐடியா. ஏன்னா இவருக்கு நாலு வருஷம் நாங்கள் ஆட்சி நடத்துறதுக்கு எவ்வளோ உதவி பண்ணாங்க. எங்க மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க தோழர், சட்டசபையில் நாளைக்கு முழுமையா உங்களுக்கு ஆதரவு இல்லை. டிடிவி கிட்ட போனால் பதினெட்டு எம்எல்ஏக்களை உடனே தகுதி நீக்கம் செஞ்சாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்துச்சு. உடனே நாளைக்கு திரும்பி இடைத்தேர்தல் வந்துச்சு. தேர்தல் சமயத்துல அதுக்கு முன்னாலாம் எதிர்கட்சியெல்லாம் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துங்கன்னு எவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடத்தினப்பையும் ஆளுநர் நாளைக்கு முழுமையா இந்த ஆட்சிக்கு மெஜாரிட்டி, மைனாரிட்டி ஆட்சிக்கு மெஜாரிட்டி இருக்குன்னு சொல்லி ஆட்சி நடத்த விட்டாங்க. இப்படி இருந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் இவ்வளவு உதவுனேன், நீ ஏன்னா எம்பி எலெக்ஷன்ல நீ என்னை கை காலை வாரிட்ட, நீ நாளைக்கு என் கூட இருந்திருந்தனா இன்னைக்கு நான் பதினஞ்சு சீட்டு தமிழ்நாட்டுல வந்திருப்பேன், நான் நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் நம்புற சூழ்நிலை வந்திருக்காது, உனக்கு நான் இவ்வளவு செஞ்சு கொடுத்தேன்னா நீ எனக்கு என்ன செஞ்சங்கிற கோபம் எடப்பாடியை க்ளோஸ் பண்ணி ஆகணுங்கிறதுல டெல்லி தலைமை தெளிவா இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு அவங்க பிளான் ஏ தான் செயல்படுத்துவாங்க.